வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எந்தெந்த லக்னங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் திருமணத்தை கொடுக்கும், 3 7 11 கூடியவர்கள் திருமணத்தை கொடுப்பார்களா அப்படின்னு பார்ப்போம். 3 7 கூடியவர்கள் திருமணத்தை கொடுப்பார்கள். சந்திரன், செவ்வாய், குரு. ரிஷப லக்னத்துக்கு சந்திரன், செவ்வாய் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும். அடுத்ததான் மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு சூரியன், குரு, செவ்வாய் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும், திருமண அமைப்புகளை கொடுக்கணும். அதே மாதிரி கடக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா புதன், சனி, சுக்கிரன் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சுக்கிரன், சனி, புதன் இவர்கள் தான் இந்த சிம்ம லக்னத்துக்கு திருமண அமைப்பை கொடுக்கணும். கன்னி லக்னத்துக்கு செவ்வாய், குரு, சந்திரன் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும். துலா லக்னம். துலா லக்னத்துக்கு குரு, செவ்வாய், சூரியன் இவர்கள் தான் திருமண அமைப்புகளை கொடுக்கும். துலா லக்னத்துக்கு இவர்கள் இந்த அமைப்புல துலா லக்னத்துக்கு இவர்கள் தான் திருமணத்தை கொடுப்பார்கள். விருச்சிக லக்னத்துக்கு சனி, சுக்கிரன், புதன் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும். பருவ வயசுல வரக்குள்ள இவர்கள் திருமணத்தை கொடுப்பார்கள். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு சனி, சுக்கிரன், புதன் இவர்கள் தான் இந்த லக்னங்களுக்கு திருமணம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள். தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு சனி, புதன், சுக்கிரன் இவர்கள் தான் திருமணத்தை கொடுக்கணும். திருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இவர்கள் தான் வருவாங்க. 3 7 11 கூடியவர்களா வருவாங்க. மகர லக்னத்துக்கும் 3 7 11 கூடியவர் குரு, சந்திரன், செவ்வாயா வருவார்கள். கும்ப லக்னத்துக்கு செவ்வாய், சூரியன், குருவா வருவாங்க. மீன லக்னத்துக்கு 3 7 11 கூடியவர்கள் சுக்கிரனா வருவார்கள். சுக்கிரன், புதன், சனி இவர்கள் வருவார்கள். இந்த லக்னங்களை வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். இந்த லக்னங்கள் பருவ வயதுல இந்த லக்னங்களுக்கு திருமணம் நடக்கணும் என்றால் பருவ வயதுல வரணும். அப்போ வந்து திருமண அமைப்புகள் நன்றாக இருக்கணும். இந்த 12 லக்னங்களுக்கும் திருமண அமைப்பு கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் கெடக்கூடாது.